Hello friends, welcome to Delphin Dominic Kichadi life. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது வெஜிடபிள் கோதுமை புட்டு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு கேபேஜ் துருவி வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இந்த புட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஸ்வீட் வேணாம், காரமாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புட்டு செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி இந்த புட்டை நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது இது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதும் தக்காளி இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெஜிடபிள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொத்தமல்லி சேர்த்துட்டு வெஜிடபிளில் இருக்கிற தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி ட்ரையாக இருக்கணும். ஓகே, நம்ம இப்போ புட்டுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன்.
இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே கலந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக தான் இருக்கும் மாவெல்லாம். ஆனால் அதை பார்த்து ஒன்றும் பயந்துட வேண்டாம். அதை அப்படியே சாஃப்டாக்குறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. ஒரு மிக்சி ஜாரில் அந்த மாவெல்லாம் போட்டு பல்ஸ் மோடில் 2 தடவை அடிச்சிங்கன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்துடும். அதில் இருக்கிற உருண்டையெல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிடும். மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா புட்டுக்கான மாவு ரெடி ஆயிரும் நமக்கு. இங்கே பாருங்கள், மாவில் எந்த உருண்டையும் இல்லை, எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இது கூட வெஜிடபிள் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புட்டுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ புட்டு சுட வேண்டியது தான். இன்றைக்கி நான் கொலா புட்டு தான் செய்ய போகிறேன். நான் அந்த புட்டு மேக்கரில் ஃபஸ்ட்டு அந்த சில்லை போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு அதை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம மாவு போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த குக்கரோட ஸ்டீமில் தான் வேக வைக்க போகிறேன். குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு அது ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் புட்டு மேக்கரை இதே மாதிரி வச்சுருங்க. அப்போ அந்த ஸ்டீம்லேயே வெந்துடும். இப்போ ஸ்டீம் வந்துருச்சு. ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் வச்சுருந்தா போதும், நமக்கு புட்டு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கொலா புட்டு ரெடி ஆயிருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.